ஒரு அண்மை செய்தி, breaking news. நேற்றைக்கு தமிழக சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பு செய்தது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. உண்மையிலே காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இப்பொழுது இருக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலே அந்த கூட்டணியில் இணைந்திருப்பதை காட்டிக்கொள்வதிலே கடினம் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனால் அவர்கள் நேற்று வெளிநடப்பு செய்து அதை ஆளுநர் மீது பழி போட்டார்கள் என்றும் தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே விஜய், ராகுல் காந்தி இருவருக்கும் ஓரளவுக்கு நட்பு இருக்கும் சூழ்நிலையிலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கட்சியோடு கூட்டணி வைத்தால் என்ன என்று கூட ஒரு சிலர் காங்கிரஸ் கட்சியிலே யோசித்து வருவதாக தகவல்கள் வருகின்றன. அப்படி செய்யப்படும் வேளையிலே நீண்ட நாளைய திமுக உறவுக்கு என்ன ஆகும், பெரிய கேள்விக்குறியாகிவிடும். அது மட்டுமல்ல, இனிவரும் காலங்களிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு பிரச்சனை வர, கூட்டணியில் இருப்பதிலே பிரச்சனை வரக்கூடும். குறிப்பாக 2029 நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக கூட்டணியில் இருந்தால்தான் தொகுதிகளை அதிகமாக வெல்ல முடியும், தேசிய அளவிலே ஆட்சியை பிடிக்க அது உதவும் என்பது காங்கிரஸ் கணக்காக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை விஜயோடு கூட்டணி வைப்பதிலே குழப்பம் இருக்கிறது.